Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, பல காரியங்கள் உடைய வாழ்க்கையில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லி ஏக்கத்தோடு கூட எதிர்பார்ப்புகளோடு கூட உடைய வாழ்க்கை காணப்படுகிறது. ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். ஆபிரகாம் முதிர் வயதாயிருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றான். தேவன் குறித்திருந்த காலம். இன்றைக்கு நமக்குள்ளே ஓடுகிற சில எண்ணங்கள் ஏன் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை, ஏன் எனக்கு தேவன் கொடுக்கவில்லை? சில நேரங்களிலே பிள்ளை இல்லாதிருக்கும் பொழுது நமக்கு எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு கேள்வி, ஏன் எனக்கு ஆண்டவர் தரல, ஏன் என்ன ஆசீர்வதிக்கல? தேவ பிள்ளைகளே, வசனம் சொல்லுகிறது, இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். கற்பத்தின் கனி என்பது அவரால் கிடைக்கக்கூடிய பலன். அப்போ அது அவரிடத்திலிருந்து வரக்கூடியது, உண்மைதானா? அப்போ எல்லாவற்றையும் எல்லாரையும் அவர் கொடுத்து ஆசீர்வதிக்க அவர் போதுமானவர். அப்போ அது உண்மைதானே? ஆனா யோசித்துக் கொள்ளுங்க, கொடுக்க வல்லமை உள்ளவர் அவர்தான். வசனம் சொல்லுகிறது, தேவன் குறித்திருந்த காலத்திலே உங்களுடைய வாழ்க்கை அது ஆசீர்வதிக்கப்பட போகிறது, உண்மைதான். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் குறித்திருக்கிற காலத்திலே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். வீடு வாசல்களுக்காக நம்மை ஏங்குகிறோம். ஒரு நன்மை நம்முடைய வாழ்க்கையில நடக்காதா என்று சொல்லி ஏங்குகிறோம். தேவைகள் சந்திக்கப்படாதா, என் ஃபீஸ் தேவை, என் பிள்ளைகளுடைய காரியங்கள், என் பிள்ளைகளுடைய எதிர்காலம், ஒரு திருமண வாழ்க்கை, வயசு முப்பது ஆயிடுச்சு, முப்பத்தொன்னு ஆயிடுச்சு, முப்பத்தி மூணு ஆயிடுச்சு, என்ன செய்ய போகிறோம், வயதும் கடந்து போகிறதே. ஆண்டவர் சொல்றார், தேவன் குறித்திருந்த காலத்திலே. சமீபமாக குடும்பத்தை சந்தித்தேன். என்னுடைய வாழ்க்கையில் காலங்கள் கடந்தது. காலங்கள் கடந்து வரவும் திருமண வாழ்க்கைகள் ரொம்ப லைட், எல்லாரும் பேசிட்டாங்க, இதுக்கு மேல இவனுக்கு திருமணம் நடக்காது, நடந்தாலும் ஒரு நோஞ்சான் தான் வந்து மாட்டுவோம், ஒண்ணுக்கு உதவாததுதான் வந்து மாட்டும். அவங்க என்னோடு கூட பேசும் பொழுது சில காரியங்களை சொன்னார். சொன்ன அந்த சகோதரியோடு கூட, நீங்க சோர்ந்து போகாதீங்க, தங்களுடைய வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு நீங்க நினைக்காதீங்க. கர்த்தர் ஏற்ற விதத்துல நடத்துவார். அவர்களோடு கூட பேசின காரியங்கள், ஓ அவர்களும் தேவ சமூகத்தை காத்திருந்தார். காலங்கள் கடந்தது. தேவஜனமே, நல்ல அன்புள்ள ஒரு துணையை கர்த்தர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுத்தார். அன்புள்ள துணை. நம்ம நினைக்கிறோம், ஏன் கர்த்தர் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்? தேவ பிள்ளையை உங்களுக்காக கர்த்தர் உருவேற்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்க, உங்களுக்கு கொடுக்க, உங்களை நன்மையினால நிரப்ப. நம்ம என்ன நினைக்கிறோம்? இன்னும் எனக்கு கிடைக்கல, எனக்கு இன்னும் தரல, எனக்கு இன்னும் லேட் ஆகுது. நமக்கு நம்ம எண்ணம் அவ்வளவுதானே, நம்ம அறிவு கொஞ்சம் தானே, நமக்கு எட்டுகிற வரைக்கும் நம்ம அதை யோசிக்கிறோம். இல்ல, அதை காட்டிலும் அவர் பெரியவர். அவர் சர்வ ஞானி. அவர் சர்வத்தையும் ஆளுகை சகலமும் அவரால் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. குறித்த காலம் வரும் பொழுது அவரால் சகலமும் உங்கள் வாழ்க்கையில் உருவேற்படுத்தப்படும், நிறைவேற்றப்படும். கர்த்தர் காரியங்களை கைக்கூடி வரப்பார். ஏன் வாழ்க்கையில வளர்ச்சி இல்லை? ஏன் வாழ்க்கையில உயர்வு இல்லை? ஏன் என் ஊழியத்துல இப்படிப்பட்ட சோர்வுகள்? குறித்த காலம் வருகிற வரை, குறித்த காலங்கள் வரும் பொழுது உங்கள் ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜன சதலங்களால் கர்த்தர் நிரப்புவார். மந்தையை பெருக பண்ணுகிறது போல தேவன் ஜனங்களை உங்கள் வாழ்க்கையில் பெருக பண்ணுவார். உங்களுடைய குடும்பங்களிலே கர்த்தர் வேண்டிய ஆசீர்வாதங்களை, ஐஸ்வர்யத்தை, நன்மையை தந்து கர்த்தர் நடத்துவார். அவர் நிரப்புவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை குறித்த காலத்தில், தேவன் குறித்திருக்கிற நேரத்தில் காரியங்கள் எல்லாம் அனுகூலப்படுத்தப்பட தேவனுடைய கிருபை உடைய பிள்ளைகளை சூழ நாங்கள் ஜெபிக்கிறோம். ஐயோ தாமதமாகிறதே என்கிற எண்ணங்கள் அவைகள் மாறி தேவன் எனக்கு கொடுக்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்ளுகிறேன் என்கிற ஒரு இருதயத்தை தந்து நடத்துகிறார். ஆசீர்வதியும். ஊழியக்காரனாக மனப்பூர்வமாய் ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆம். தேவ ஜனமே, ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம், தேவன் குறித்திருந்த காலத்தில் அவன் சகலவற்றையும் பெற்றுக்கொண்டான். அவன் பெற்றுக்கொண்டதை கர்த்தர் அவனுக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் தாமதமாகலாம், குறித்த காலங்கள் வரைக்கும் காத்திருங்கள். கர்த்தர் கிருபையாய் நிரப்பி நடத்துவார். God bless you. God bless you. God bless you.